ஒரு அழகான பொன்மாலை பொழுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கி சாயந்தரம் தென்னந்தோப்புக்கு வந்திருந்தோம். கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க, தென்னை மரம் நிறைய வண்டுப்பூச்சி விழுந்துச்சு இல்லையா, அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. பரவாயில்லைங்க, 6 ஏக்கரில் 500 கன்று வச்சுருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 கன்று நல்லாயிருக்கு. ஒரு 50 கன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டுப்பூச்சி விழுந்து அப்படியே மரம் சாஞ்சிருச்சு. இன்றைக்கி தென்னந்தோப்போட அப்டேட் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் அறுவடையும் இருக்குது, அதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கேள்வியும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இந்த தோப்போட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் தாங்க. அப்படியே எக்கச்சக்கமாக அங்கங்கே அவ்வளோ முளைச்சிருக்கும். அதுவும் இந்த சீசனுக்கு பாருங்களேன், பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அந்த பூச்சி தாக்கமே இல்லாமல். இந்த மரம் ஃபுல்லாக நெட்டக்கூட்ட ரகம் தாங்க நான் சொல்லியிருப்பேன். மரம் வச்சு ஒரு 4 வருஷத்துக்கிட்ட இருக்கும். இந்த வருஷம் நல்லா காப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த டைம் மரம் நம்ம அடைக்கலங்க, நம்மளே தேங்காய் போட்டு ஆளை விட்டு தேங்காய் போட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே தேங்காவாக சேல் பண்ணிட்டோம். ஒரு 50,000 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருப்போங்க. இதான் ஃபஸ்ட்டு வருஷம் நம்ம வந்து தேங்காய் போட்டு சேல் பண்ணுறது. ஒரு 50 மரம் சாஞ்சிருக்கும் இல்லையாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா திரும்பி தென்னங்கண்ணே வச்சிட்டோம். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பலாக்கன்று வந்து நம்ம வச்சுருக்கோங்க. ஏன்னா ஏதாவது பழமரங்கள் வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்னு. மரம் வச்சு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வச்சுருந்தோம். வாழை வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வந்து 2 வருஷம் ஊடு பயிராக போட்டிருந்தாங்க. குச்சிக்கிழங்குலாம் பிடுங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்து ஒரு 1.5 வருஷம் வச்சுருந்துருப்போம். அதுக்கப்புறம் பீக்கங்காய் ஒரு 2 ஏக்கர் போட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக நான் காமிச்சிருப்பேன், வீட்டுக்கு வந்து நிறைய காய்ச்செடியெல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னு. சோளக்கருது, வெண்டைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், மிளகான்னு எல்லாமே போட்டு காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ்னு எல்லாமே அறுவடை பண்ணோம். இந்த வருஷம் நல்லா நிழல் கட்டிருச்சுங்க. ஏன்னா மரம் வந்து கொஞ்சம் பெருசாயிருச்சு, பெருசாக எந்த வேளாமே வச்சு எடுக்க முடியல. இப்போ வந்து மாட்டுக்கு மட்டும் தீவனம் போட்டிருக்கோங்க. ஒரு 2 வயலுக்கு தீவனப்பில் மட்டும் போட்டிருக்கோம். இந்த மரத்தை சுற்றி அவ்வளோ மணத்தக்காளி கீரை முளைச்சிருக்குங்க. அதுவும் தூதுவாளையுமே நிறையா இருக்குங்க. நான் முன்னாடி கூட காமிச்சிருப்பேன் அந்த பூ மட்டும். அந்த விதைகள் விழுந்து அத்தனை தூதுவாழை செடியும் முளைச்சிருக்கு. அது இலைகள் ஒன்று அவ்வளோ பெருசுங்க. மணத்தக்காளி கீரைனா இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அப்படியே பச்சை பசேன்னு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ஒரு பூச்சி தாக்கம் கூட இல்லை. சைடில் அப்படியே பாருங்களேன் தூதுவளை. எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இலைகள் ஒன்று அவ்வளோ பெருசாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் டைம் இந்த இடத்துல ஒரே ஒரு செடி மட்டும் இருந்ததுங்க. அந்த விதைகள் விழுந்து ஒரு 5 செடிக்கு மேலே சுற்றி முளைச்சிருக்கு. லாஸ்ட்டு விலாகில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்டானு. அந்த கோல்டுக்கு சொல்யூஷன் தாங்க இந்த தூதுவளை. இப்போ இதை பறிச்சுட்டு போய் நம்ம ரசம் வச்சு குடிக்கிறோம். நம்ம பொண்ணோட வாய்ஸை சாதாரணமாகவே கேட்க முடியாது, இதில் கோல்டில் வேறு கேட்கணுமா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறது புரியுது. பட் நான் சீக்கிரமாக சொல்யூஷன் கொண்டு வந்துடுறேங்க. இப்போ இலைகள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. செடி ஃபுல்லாக முள்ளுங்க. அப்படியே தொய்யக்கீரை பாருங்களேன். ஆக்சுவலாக இது மேட்டுக்காடுன்னு நான் சொல்லியிருப்பேன். இங்கே வந்து தொய்யக்கீரையுமே நிறைய முளைச்சி வருங்க. ஏன்னா தொய்யக்கீரை பொறுத்த வரைக்கும் மேட்டுக்காட்டில் தான் நல்லா வரும்.
வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடந்துட்டா என்னடா சுவாரஸ்யம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தானாட்டு இருக்குங்க. இப்போ தான் சூப்பர் சூப்பராக அறுவடை பண்ணி காமிச்ச தூதுவளை, தொய்யக்கீரை, மணத்தக்காளி கீரைன்னு. அடுத்து நம்ம காஃபியை பாருங்களேன். நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன் 2 கனமழை வந்துச்சு அப்படின்னு. இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிற்குங்க பயங்கரமாக. பப்பாளி கூட அதனால தான் நிறையா சாஞ்சிருச்சு. நம்ம 2 காஃபி வச்சுருந்தோங்க. நிஜமாக தென்னை மரம் சாயும் போது கூட இவ்வளோ ஃபீல் பண்ணல. ஒரு காஃபி மரம் அப்படியே வேரோடு அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் இந்த மரம் பாருங்களேன், ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. அட்லீஸ்ட் ஒரு மரம் நல்லா வந்தால் கூட போதும். அப்படியே அந்த சைட் பாருங்கள், நம்ம பிரிஞ்சி இலை வச்சோம் இல்லையா, பிரியாணி இலை, அதுவுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. மெயினாக இப்போ நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க, தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிரை ஜாதிக்காய் வச்சா நல்லா வரும், நல்ல லாபமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நமக்கு ஒரு பிளான் இருக்குங்க, ஃப்யூச்சரில் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. பட் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. பிரிஞ்சி இலை பாருங்கள், நல்ல வாசனை. இதுவே இலைகளே ஏதோ நோய் தாக்கம் விழுந்த மாதிரி ஆகுது, ஆனால் நல்லா தழைஞ்சு வருதுங்க. அப்பா என்ன ஒரு ஸ்மெல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிஜமாவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு டவுட்டுங்க, இந்த இலைகள் வந்து மரம் பெருசானதுக்கப்புறம் தான் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து காய வச்சு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு தெரியல. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள். இந்த வயல் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ தாங்க அப்படியே 1 2 இங்கேயும் முளைச்சி வருது. அப்படியே மேலே வயலுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. அது அப்படியே நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. ஆனால் நிழல்ல எப்படி கிழங்கு விழுங்கும் அப்படின்னு தெரியலங்க. ஆனால் இந்த டைம் பாருங்கள், நல்லா நிழல் கட்டிருச்சு. அப்படியே மேலே வயலில் பாருங்கள், பீக்கங்காவாக அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ புல்லு மூடி கிடக்குது. ஆனால் புளிச்சக்கீரை நிறையா இருக்குதுங்க. இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்கும். அதுவாக இஷ்டப்பட்டால் நல்லா கொழு கொழுன்னு தழைஞ்சு வருங்க. நம்ம அறுவடை பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே பழுத்து போன மாதிரி ஆயிரும். பட் இந்த டைம் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. இந்த சீசன் பொறுத்து அப்படியே அதுவாக மாறிக்குதுங்க. ஆனால் இது பேருக்கு தாங்க தென்னந்தோப்பு. இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்ன வெள்ளாமையில ஊடு பயிராக வைக்க முடியுமோ எல்லாமே வச்சு எடுத்தாச்சு. ஏன்னா 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கரில் நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் தான் இருந்திருக்கும். நம்ம ஊடு பயிராக போட்டோம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு லாபம் பார்த்துருப்போம். இந்த சைட் பாருங்கள், அப்படியே புளிச்சிக்கீரை கொத்து கொத்தாக இருக்குது. இப்போ நம்ம மஞ்சள் போட்டிருக்க தோப்பில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சு ஒரு 30 வருஷமே இருக்குங்க. ஆனால் ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பில் ஊடு பயிரை எதுவுமே வைக்கல. இப்போ கொஞ்சம் வருஷமாக தான் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பில் வாழை போடுறது, இது மாதிரி மஞ்சள் போடுறது, அப்புறம் கம்பு சோளம் இதெல்லாம் வந்து போட்டு எடுத்துக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊடு பயிரை எதுவும் வைக்காமல் தென்னை மரம் மட்டும் இருந்தால் தான் காப்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பில் வந்து ஊடு பயிரை நிறைய வெள்ளாமை வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தென்னந்தோப்பில் வந்து நம்ம ஊடு பயிராக வெள்ளாமை வச்சா நல்லதா, இல்லை வைக்காமல் விட்டால் தான் காப்பு நல்லா இருக்குமா அப்படிங்கிறத. நம்மளும் பேசிக்கிட்டே அப்படியே சூப்பராக கொத்து கொத்தா புளிச்சிக்கீரை அறுவடை பண்ணியாச்சு.
இன்றைக்கி நிறைய மூலிகை இலையுமே இருக்குதுங்க. அப்படியே இந்த ஓரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூந்தோட்டமாக மாற்றிட்டாங்க எங்கள் அத்தை. இந்த செம்பருத்தி பூ, சங்குப்பூ அப்படின்னு இதெல்லாம் பாருங்களேன். சங்குப்பூ 2-3 செடி வச்சிருந்தாங்க. அப்படியே கண்டினியூஸாக பூ இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வயல் ஃபுல்லாக பாருங்கள், பார்க்கறதுக்கு புல்லு மாதிரி தெரியும். ஆனால் இது ஃபுல்லாகவே பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. லாஸ்ட் டைம் இந்த விதைகள்லாம் அப்படியே ஃபுல்லாக முளைச்சிருக்கு. எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். எல்லாம் பூவே வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்போவுமே இருக்கிறவங்களுக்கு அருமை தெரியாது அப்படிம்பாங்க. நம்ம கூட இந்த பொன்னாங்கண்ணி கீரை அப்படிதாங்க. காடு வழியாக கீரை இருக்குது. ஆனால் நான் இது வரைக்கும் ஒரு டைம் கூட பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து ரெசிபி ட்ரை பண்ணதே இல்லை. நம்ம வந்து நெக்ஸ்ட் இதில் சூப்பராக ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணுறோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காய்ச்சறாங்க இல்லையா, அதுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க மூலிகை எண்ணெய்லாம் காய்ச்சறதுக்கு. ஒரு சிலர் ஆடு வந்து நல்லா சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு போவாங்க. மேலே வயலில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஓரம் ஃபுல்லாக கரண்ட் லைன் போகுதுங்க. அதனால் வந்து தென்னை மரமே கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கோம். அதனால் இந்த ஓரத்தை எப்படிலாம் யூட்டிலைஸ் பண்ணணுமோ அத்தனை செடியும் வச்சாச்சு. செடியெல்லாம் என்னவோ பார்த்தீங்கன்னா அடர்வன மாதிரி சூப்பராக வச்சாச்சு. இந்த புல்லெல்லாம் சுத்தம் பண்ணுறதாங்க பெரும்பாடாக இருக்குது. கருவேப்பிலை பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கு. இந்த வயலில் தாங்க நம்ம அத்தனை காய்ச்செடியும் போட்டு அவ்வளோ அறுவடை பண்ணோம். இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே பச்சை பசேன்னு புல்லு மூடிருச்சு. செம்பருத்தி பாருங்களேன், டபுள் கலர், ஒரு 4-5 கலர் வாங்கி வச்சாச்சுங்க. ஒயிட்டு, ரெட்டு எல்லாமே இருக்குது. பட் நம்ம ரெட்டு தான் வந்து ஜூஸ் போடுறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். பச்சை மிளகாவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாங்க. மெயினாக நான் வந்து சமையலுக்கு வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம மோரில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் கலந்து ஒரு கரைசல் மாதிரி ரெடி பண்ணி நம்ம இந்த பூச்சி தாக்கம்லாம் இருக்கு இல்லையா செடிக்கு, அதுக்கு தெளிச்சோன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டைம் வந்து அதுக்கும் பறித்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. இப்போ நம்ம கேள்விக்கான நேரங்க. இப்போ நான் கண்டினியூஸாக ஒரு 3 இலைகள், மூணுமே வந்து மூலிகை இலைகள் தான் அறுவடை பண்ணுவேன். அது என்னென்ன இலைகள் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்னைக்கான கேள்வி தான். இந்த ரோலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய அகத்தி விதை வந்து போட்டிருந்தோம். கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும் தாங்க நல்லா வந்திருக்கு. அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மிளகு செடி வந்து வச்சு விடலாம் அப்படிங்கிற பிளானில் போட்டோம். பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு செடியாவது நல்லா வந்திருக்கு. தென்னங்கன்னுமே கொஞ்சம் வந்து போட்டு வச்சுருந்தேங்க. ஏன்னா எப்படி சில மரங்கள்லாம் சாயுது இல்லையா, அதுக்கு வந்து மாற்றுக்கண் வேணும் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வெளியில் போய் வாங்குற மாதிரி இருக்குது. இங்கே கீழே பாருங்களேன், நம்ம புது தோட்டத்தில் வந்து நம்ம நாற்றெல்லாம் போட்டு வச்சு மீதி இருக்குன்னு நான் சொல்லி எடுத்து காமிச்சிருப்பேன். அதெல்லாம் இங்கே தாங்க நெட்டு வச்சுருக்கோம். அதுவுமே காய்க்கு வந்துருச்சு. இதுலேயுமே கொஞ்சம் புளிச்சிக்கீரை இருக்குது. இப்போ தான் பீக்கங்கால பூ வச்சிருக்குதுங்க.
இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை தூதுவளைன்னு ஆரம்பித்து அப்படியே பச்சை பசேன்னு மூலிகை இலைகளாக நம்ம பை வந்து நம்பி இருக்குங்க. இது பாருங்களேன், இது வந்து செரின்னு சொல்லி தாங்க வாங்கி வச்சோம். எங்களுக்கும் எக்ஸாக்டாக தெரியல. இதுக்கு முன்னாடி நானுமே செரி பழம் செடியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்ததில்ல. நான் கூட என்னடா மருதாணி வந்து இவ்வளோ பெரிய இலையா இருக்குது அப்படின்னு தான் நினச்சேன். இது வந்து செரி அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு. ஆனால் பார்க்க தாங்க மருதாணி மாதிரி இருக்குது. இலை வந்து நல்லாவே திக்காக இருக்குது. செரியாக இருந்தால் ஹாப்பி தான். கத்திரிக்காவும் ஒன்று இருக்குது. ஏன்னா நம்ம புளிச்சக்கீரை அறுவடை பண்ணோம் அப்படின்னாவே கத்திரிக்காய் இல்லாமல் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கத்திரிக்காய் பறிச்சிடலாம். அங்கங்கே செடி இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், மருகு ரோஸ். ஆனால் அப்போல்லாம் 90s டைம்லலாம் இந்த ரெண்டு காம்பினேஷனும் செம்மையாக இருக்குங்க. நிறைய பேர் இதை வச்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மருதாணி செடி பாருங்களேன், நல்லா ஹைட் போயிருச்சு. வெள்ளை செம்பருத்தி இதான் ஃபஸ்ட்டு பூங்க, அழகாக இருக்குது. இப்போ தான் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு பிங்க் வச்சோம். கிட்டத்தட்ட செம்பருத்தி மட்டும் ஒரு 5 கலர் கொண்டு வந்தாச்சுங்க. அப்படியே இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த வயல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் தீவன பில் போட்டோம் இல்லையா, அதை அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். அப்படியே கண்டினியூஸாக அறுத்தறுத்து விட்டு. கொய்யா மரமும் பாருங்களேன், நல்லா நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க. ஆனால் நமக்கு வந்து வீட்டுக்கு பெருசாக கிடைக்கிறதே இல்லை. இந்த வழியில் போகிறவங்க வந்து மேக்ஸிமம் பறிச்சிடுறாங்க. ஆனால் நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. இங்கே கீழே பாருங்கள், நேந்திர கன்று வச்சுருந்தோம் இல்லையா, லாஸ்ட் டைம் தான் ஒரு தார் வந்து அறுவடை பண்ணோம். லாஸ்ட் டைமே அப்படியே மரத்தோட சாஞ்சிருச்சுங்க தார். அப்படியே புதையல் மாதிரி மூடி வச்சுருந்தோம். நமக்கு இந்த மரம் வேலையே வைக்கலங்க. இந்த டைமும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நின்றுட்டு இருந்தது. சரி வந்து வெட்டிடலாம், நல்லா திரண்டுருக்கு அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அப்படியே கீழே சாஞ்சிருச்சுங்க. பரவாயில்ல, ஏன்னா நேந்திரத்தார் வந்து கீழே விழுந்தாலும் பெருசாக ஒன்றும் ஆகாதுங்க. அப்படியே 2-3 நாள் மூடி வச்சிட்டாலும் நல்லா திரண்டுக்கும். ஒரு 10 மரத்துக்கிட்ட வச்சுருந்தோம். இப்போ ஒரு 5-6 மரம் தாங்க இருக்குது. இதில் பாருங்க, அப்படியே குட்டியே இப்போ தாங்க குருவி கூடு கட்டியிருக்கு.
அடாடாடா, விழுந்துருச்சு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இன்றைக்கி அப்படியே ஒரு ப்ளசண்ட்டான ஈவினிங் தாங்க சொல்லணும். மூலிகை லைன் ஸ்டார்ட் பண்ணி நிறைய கீரை நேந்திர பழம்னு சூப்பராக அறுவடை பண்ணியாச்சு. அப்படியே போகிற வழியில் பாருங்கள், நம்ம வாட்டர் ஆப்பிளும் கறிப்பலாவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிடுறேன். ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்குங்க. கொய்யா வந்து நம்ம பிஞ்சு மட்டும் தாங்க பார்த்தோம். காயில் இந்த டைம் பறிக்கவே முடியல. லாஸ்ட் டைமில் அப்படியே கொத்து கொத்தாக அறுவடை பண்ணி காமிச்சிருப்பேன். காயாக வரும்போது நிறைய பறிச்சிடுறாங்க. இன்றைக்கி வந்து கறிப்பலா பாருங்களேன், கொஞ்சம் மேலே போகட்டும், கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு கீழே கிளைகள்லாம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா வளர வளர கீழே கிளைகள் கட் பண்ணால் கொஞ்சம் கீழே புதற மாதிரி இருக்காதுங்க, நல்லா மரம் வந்து மேலே போயிடும். கறிப்பலாவோட இலைகள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்படியே கட் பண்ணதும் பாருங்களேன், நல்லா மரம் வந்து ஹைட் போயிருச்சு. சீக்கிரமாக வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இதாங்க ஃபஸ்ட்டு காய். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மரம் வச்சு ஃபஸ்ட்டு வந்து காய்க்கு வருது பார்த்தீங்களா, அந்த ஹாப்பினஸே தனி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கொய்யாக்கெல்லாம் பாருங்கள், நமக்கு பழகிருச்சு, பெருசாகவே தெரியறதில்ல. பட் வாட்டர் ஆப்பிள் நம்ம வீட்டில் இதாங்க ஃபஸ்ட் டைம். இனிமேல் கலர் மாறுங்க, டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் டைம் என்ன கொத்து கொத்தாக பிஞ்சு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டைம் ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு. மெயினாக தென்னந்தோப்புலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே பழமரங்கள் வச்சுட்டாலே நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் அதிகங்க. காய் பாருங்களேன் சூப்பராக இருக்குது. இன்னும் கலர் மாறுங்க ரெட்டிஷாக. நம்மளும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தென்னந்தோப்பு வந்து ஒரு ரவுண்ட் சுற்றி வந்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு தென்னந்தோப்பில் வீட்டுக்கு வந்து நம்ம என்ன செடிகள்லாம் போடலாம் அப்படிங்கிற ஒரு சில ஐடியாஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அப்படியே ஒரு கலர்ஃபுல்லான அறுவடை தாங்க. அதுவும் நிறைய மூலிகைகள் தான். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்பாத்தி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா பாலாக்கீரை வந்து நிறைய இருந்துச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ரைஸே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இது வந்து பாலாக்கீரை வந்து ஒரு தொக்கு மாதிரி தாங்க. அது இரும்பு பானையில் செஞ்சால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் பூண்டுலாம் போட்டு நல்லா அரைச்சி வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடி பொடியாக பாலக்கீரையை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து நான் லைட்டாக ஆட் பண்ணுவேன். அது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ வந்து சப்பாத்தி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பட் எனக்கு வந்து கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்லான்னு இருந்துச்சுங்க, கொஞ்சம் தூதுவளை ரசம்லாம் வச்சு. சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுச்சோளமும் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம மஞ்சக்காட்டில் வந்து போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, இதாங்க ஸ்டார்டிங் வந்து அறுவடை ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு. அப்படியே கீரை பாருங்களேன், நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டேன். நல்லா சுண்ட விட்டு எடுத்தால் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு செமையாக இருக்கும், அது ஒயிட் ரைஸ்க்குமே நல்லா இருக்குங்க. நம்ம இந்த மாதிரிலாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா பாலாக்கீரை தான் யூஸ் பண்ணி செஞ்சோம் அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒயிட் ரைஸ், தூதுவளை ரசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலாக்கீரை தொக்குன்னு சொல்லி சூப்பராக முடிச்சாச்சு. காலையில் பார்த்திங்கன்னா அப்படியே பேக் டு நம்ம புது காய் தோட்டத்துக்கு வந்தாச்சு. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், கொடியெல்லாம் நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. நிறைய அந்த புண்ணாக்கெல்லாம் போட்டிருக்கோங்க. ஓரளவுக்கு அப்படியே பிஞ்சு வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் காயுமே இருக்குங்க அறுவடை பண்ண. சிகப்பு தண்டு கீரையுமே பாருங்களேன் அங்கங்கே நிறைய முளைச்சிருக்கு.
இன்றைக்கி நம்ம புது தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கீரை, பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்க்கு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இனிமேல் கொத்து கொத்தாக காய் பிடிக்கும். செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. அப்புறம் வெள்ளரிக்காவுமே கொஞ்சம் இருக்குது. நேற்றாங்க ஒரு வெள்ளரி பழம் வந்து ஒன்று பறித்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அதில் ஜூஸும் போடலாம். ஆனால் வெள்ளரி பழம் வந்து ஜூஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதான் வெள்ளரிக்காவும் அப்படி நல்லா பிஞ்சுக்கு வந்துருச்சு, காய்க்கு வந்துருச்சு. ஃபார்ம் டு கிச்சனுக்கு வந்தாச்சுங்க ஃபைனலாக. காலையில் வந்து தோசை ஊற்றிருந்தேன். சரி மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், பீக்கங்காய், அப்புறம் கீரையெல்லாம் இருந்தது. சரி இதை வச்சு சூப்பராக ஒரு lunch menu வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக. அது நேந்திரப்பழம் வந்து பாதி வந்து வெளியில் கொடுத்தாச்சுங்க, சிப்ஸ் போடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வந்து வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு அப்படியே மண்பானையில் செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்குங்க. புளியெல்லாம் ஊற்றாமல் ப்ளைனாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. அப்படியே கீரையும் நிறையா இருந்துச்சு, கீரை பொரியலும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. வெள்ளரி பழமும் கட் பண்ணி வச்சாச்சுங்க, அப்படியே ஜூஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு. சைடில் அப்படியே வெள்ளரி ஜூஸும் போட்டுக்கலாம். அதுவும் நிஜமாக கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஜூஸு. எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே பியூராக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பராக ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. மோரும் ரெடி பண்ணிக்கலாங்க. தயிர் வந்து போட்டு வச்சாச்சு. அவ்வளோதாங்க, அப்படியே நம்ம ஃப்ரெஷ் மோரும் வெண்ணையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான lunch menu ரெடிங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஃபார்ம் டு பிளேட்க்கு கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான lunch menu சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி ஜூஸ் தாங்க. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான lunch மெனுங்க. கண்டிப்பாக நீங்களுமே இந்த ஃபார்ம் டு பிளேட் கான்செப்ட் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளும் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு குட்டி வேலைங்க தோட்டத்தில். இங்கே தோப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தக்காளி நாற்று வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ தக்காளி செடி எங்கடான்னு தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு. உள்ளே பாருங்களேன், நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருச்சு. நீ கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுறலானுங்க. மேலே ஸ்க்ரீனில் பாருங்கள், லாஸ்ட் டைம் வைக்கும்போது இப்படி தாங்க சூப்பராக வந்து கொத்து கொத்தாக அறுவடை பண்ணோம். சரி இந்த டைமும் கொஞ்சம் எல்லாமே குச்சியெல்லாம் நடலாம் அப்படின்னு இப்போ அப்படியே ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாங்க. தோப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக புல்லு மூடி இன்றைக்கெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாற்று வச்சிடலாம் அப்படின்னு.
இங்கே ஒரே ஒரு கான்ஃபிடென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக தக்காளியை வந்து நம்ம கோழியோ மயிலோ கொத்துறது இல்லைங்க. அதான் பெரிய ப்ளஸ். தக்காளி கத்திரிக்காய் ரெண்டுமே இங்கே வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா உழ ஓட்டியாச்சுங்க. உழ ஓட்டினதுக்கப்புறம் பாத்தி கட்டி அப்படியே நாற்று வச்சிடலாம் அப்படின்னு. பாதி வந்து நான் வீட்லேயே நாட்டு தக்காளி வந்து நாற்று போட்டு வச்சுருக்கேங்க. பாதி வந்து நம்ம கடையிலையும் வாங்கியிருக்கோம். உழவெல்லாம் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க இப்படி தான் இருந்தது. நம்ம கோழி பார்த்தீங்களா இப்போயே வேலையை ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஆனால் நமக்கு கான்ஃபிடென்ட் இருக்குங்க தக்காளி வந்து கொத்தாது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து பார் மாதிரி கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தி மாதிரி கட்டியே வச்சுட்டு அதுக்கப்புறம் குச்சி மாதிரி நெட்டு விட்டு அதில் படர விட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு 3 பாத்தி வந்து கட்டியாச்சுங்க. என் கணவரோட கைவண்ணத்தை பார்த்தீங்களா, எப்படி இருந்த தோட்டத்தை எப்படி மாற்றிட்டாருன்னு. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட வேலைங்க. சூப்பராக வந்து பாத்தியெல்லாம் கட்டி கொடுத்துட்டாரு. அடுத்து நாற்று வந்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சைட் மட்டும் நாட்டு தக்காளி வச்சுக்கலாம் அப்படின்னுங்க. இந்த ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா நம்மளே வீட்டில் போட்டது. இது ஃபுல்லாகவே நாட்டு தக்காளி. ஆனால் சூப்பராக முளைச்சி வந்திருந்தது. ஒன்று வந்து நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனாங்க நாட்டு தக்காளி வைக்கும் போது ஒரு ட்விஸ்ட்டு தெரிஞ்சுது. ஆனால் நாங்களும் இதை எதிர்பார்க்கல. அது என்னங்கிறத உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். எப்போவுமே தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விட்டு தான் ஊனுவோம். ஆனால் அந்த பாத்தி ரொம்ப நேரம் ஆகுதுங்க, தண்ணியே மேலே ஏறல. சரி அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்படியே கொத்துல பறித்து வைக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக எல்லாமே ஊனி முடிச்சாச்சு. ஒரு பாத்தி மட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே கொத்துல வெட்டி வச்சாச்சு. இது ஃபுல்லாக நாட்டு தக்காளி தாங்க இந்த பாத்தி. ஆனால் ஃபைனலாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாத்தியில் மட்டும் கோழி ஃபுல்லாக கொத்திருச்சுங்க. ஒருவேளை இது நாட்டு தக்காளி அப்படிங்கிறனாலே என்னன்னு தெரியல, ஒரு இலை கூட விடலைங்க. ஆனால் இந்த சைடு 2 பாத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு தக்காளி செடி கூட கொத்தலைங்க, அது அப்படியே தான் இருந்தது. ஏன்னா அது வந்து நர்சரியில் வந்து நாற்று வாங்கியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஆனால் நாட்டு தக்காளி கடைசியில் ஒரு செடி கூட பார்க்க முடியல. நாற்றெல்லாம் ஊனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ பார்க்க இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 5 நாளுக்குள்ளேயே பாருங்கள் புல் வந்து இந்த அளவுக்கு நல்லா மூட ஆரம்பிச்சிருச்சுங்க.
அதுக்கப்புறம் வீடரில் ஓட்டிட்டு பார் வந்து எடுத்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அந்த வேலையை தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு சைட் பாத்தியில் நம்ம நாட்டு தக்காளி வச்சோம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே ஓட்டி போட்டாச்சுங்க. அதில் வந்து ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சரி கத்திரிக்காய் அந்த மாதிரி வச்சு விட்டுறலான்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்து தக்காளிக்கு வந்து நல்லா ஓட்டி அதை காப்பாற்றி கொண்டு வரலாங்க. ஆனால் உள்ள செடி இருக்கிறதே தெரியல பாருங்கள். வீடரில் ஓட்டினதுக்கப்புறம் தாங்க ஏதோ செடி இருக்குது அப்படிங்கிறதே தெரிய வருது. அடுத்து வந்து குச்சியெல்லாம் கட்டிட்டு எப்படி வந்து நம்ம குச்சி கட்டி அதில் வந்து காய் அறுவடை பண்ணுமா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் பிளாகில் வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஸோ நம்மளும் கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான வீடியோவோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பாய்.